Hi friends, welcome to Jai abi style. இன்றைக்கி நம்ம கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். Full and full kitchen tips தான். நான் சமைக்கும் போது என்னென்ன டிப்ஸ் செய்யணும் அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதேமாதிரி கிச்சன் வேலையை நம்ம குயிக்காக எப்படி முடிக்கலாம் அப்படின்னு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை ஸ்கிப் பண்ணாத முழுசாக பாருங்கள். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாங்க, நம்ம சென்னா மசாலா செய்யணும்னா நம்ம வந்து காலையில் செய்யணும், நைட்டு ஊற வைப்போம். இல்லை ஈவினிங் செய்யணும், டின்னர் செய்யணும் தான் காலையில் ஊற வைப்போம். அது மாதிரி இல்லாமல் நம்ம ஜஸ்ட்டு ஒரு 1 ஹவர்லேயே நம்ம வந்து ஊற வச்சு அந்த செஞ்சே ஒரு டிஷ்ஷை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம தண்ணி நல்லா சுட வச்சுட்டு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு இந்த சுண்டல் நீங்கள் வச்சு நல்லா 1 ஹவரில் ஊறி போயிடும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம கிச்சன் வேலை குயிக்காக முடிக்க போகிறது என்னென்னா இந்த ஃபோக் ஸ்பூன் தான். நம்ம வந்து அந்த சன்னா மசாலா வேக வைக்கும்போது அந்த உருளைக்கிழங்கு போட்டு நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த உருளைக்கிழங்கு சூடாக ஆவி பறக்குது பாருங்கள். இதை நம்ம உடனே உரிக்கணும்னா நம்ம வந்து பச்சை தண்ணியில் போட்டு அதை ஆற வச்சு உரிக்க ரொம்ப டைம் ஆகும். நம்மளுக்கு வேலை குயிக்காக நம்மளுக்கு முடியாது. நம்ம அந்த வந்து சென்னாவில் வந்து நம்ம எடுத்தோமா அதில் உடனே நம்ம உடனே உரிக்கலாம். வந்து இது மாதிரி ஃபோக் ஸ்பூன் இருந்துச்சுன்னா அதில் நம்ம இந்த குத்திட்டு கையில் ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டே நம்ம வந்து அழகாக உரிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம உரிச்சிடலாம். நம்ம குயிக்காக வேலை ஆகிடும். இதை மறுபடியும் நம்ம தண்ணியில் எடுத்து பச்சை தண்ணியில் ஆற வச்சு அதை உரித்து அதுக்கப்புறம் கட் பண்ணி நம்ம செய்யறதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆகிடும் பாருங்கள். ஒரு பக்கம் நம்ம சுண்டலை வேக வச்சு அதை இறக்கணுமா, அதுலேருந்து எடுத்து நம்ம உரிச்சிட்டு உடனே அந்த பக்கம் ஒரு பக்கம் தாளித்து விட்டால் நம்ம குயிக்காக வேலை ஆகிடும். நான் வந்து இப்போ நான் உங்களுக்கு ஸ்லோ பண்ணி காமிச்சிட்ருக்கேன், ஸ்பீட் வைக்காமல். அப்போ தான் உங்களுக்கு புரியுன்றது தான் நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வந்து குயிக்காக வந்து நம்ம வந்து அந்த உருளைக்கிழங்கு உரிச்சிட்டோம் பாருங்கள், தண்ணியில் போடாமையே. நீங்கள் இது மாதிரி தண்ணியில் போடாமல் அந்த உருளைக்கிழங்கு உரிச்சு பாருங்களேன், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அழகாக நம்ம உரிச்சிட்டோம். நான் வந்து ஒரு 3 கிழங்கு போட்டிருந்தேன். இப்போ நான் வந்து ஒன்று உரிச்சு காமிச்சிட்டேன் பாருங்கள். நல்லா குயிக்காக சீக்கிரமாக உரிச்சிட்டேன் பாருங்கள். மற்ற கிழங்கு நம்ம இதே மாதிரி நம்ம உரிச்சிக்க போகிறோம். நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரை நீங்கள் வந்து கிச்சனை வேலையை முடிச்சுட்டு ஈஸியாக நம்ம வெளியில் வந்துடலாம். இப்போ சம்மர் டைமில் வந்து ரொம்ப நேரம் நின்றுட்டு நம்ம செஞ்சு நம்மளுக்கு வந்து வேர்த்து விறுவிறுத்து போயிடும். அதனால் வந்து குயிக்காக உங்களுக்கு வேலை முடிக்கிறதுக்கு இது மாதிரி டிப்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோக்கில் நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் உரிச்சிட்டோமா, நெக்ஸ்ட்டு வந்து இந்த உருளைக்கிழங்கை நான் மசிச்சு தான் நான் போட போகிறேன் குருமாக்கு. அப்படி மசிச்சு போடும்போது வந்து ஆறுனா தான் நம்ம மசிக்க முடியும். இதே நம்ம வந்து இப்போ எந்த ஃபோக்கில் நம்ம வந்து இப்போ நம்ம தோல் உரிக்கிறோமே அதே ஃபோக் ஸ்பூன்லேயே வந்து நம்ம உடனே வந்து இந்த உருளைக்கிழங்கு நம்ம வந்து மேஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு மேஷ் தேவைப்படாது. நம்ம எதில் உரிச்சோமோ அதில் நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். குயிக்காக நம்மளுக்கு வேலை ஆகிடும். நைட்டு டின்னர் குயிக்காக நம்ம முடிச்சுட்டு வரலாம். அதேமாதிரி காலை டைமில் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து குயிக்காக வேலை முடிஞ்சிடும். நீங்கள் வெளியே ஆஃபீஸ் வேலைக்கு போகிற மாதிரி இருந்தாலும் குயிக்காக நம்ம டிஃபனும் செய்யணும், சாப்பாடும் செய்யணும்னா அப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் இதிலே வந்து மேஷ் பண்ணிக்கிட்டேன் குத்தி குத்தி. ரொம்ப ஈஸியாகிடுச்சு எனக்கு. அந்த ஆவி பறக்குது பாருங்கள், சூடாகவே இருக்குது பாருங்கள். நான் சென்னாவில் வெறும் சென்னா இல்லாமல் கூட உருளைக்கிழங்கு வேக வச்சு நான் அப்படி தான் செய்வேன். ரெண்டு எப்பவுமே தனியாக செஞ்சு சென்னா செய்ய மாட்டேன். உருளைக்கிழங்கு செஞ்சு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் உரித்து அதில் மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க, ஒரு பக்கம் ஆல்ரெடி நான் தாளித்து விட்டுட்டேன். அது கொச்சிக்கிட்டு இருக்குது. மசாலா அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம மேஷ் பண்ண உருளைக்கிழங்கு இப்போ இதில் போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா குயிக்காக வேலை ஆகிடும் நம்மளுக்கு.
இந்த மாதிரி திக்காக பண்ணுங்க சப்பாத்திக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம வேக வச்சுள்ள சென்னா அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் இதெல்லாம் நம்ம வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சதுக்கப்புறம் நான் இதை செய்கிறேன். இதை நம்ம இறக்கின உடனே நம்ம உடனே சப்பாத்தி செஞ்சிடலாம். நம்மளுக்கு வேலை குயிக்காக முடிஞ்சிடும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நம்ம இறக்கிக்கலாம். நல்லா திக்காக வந்துச்சு பாருங்கள். நம்ம வந்து சமைக்க ஆஃப் அன் ஹவர் முன்னே தான் நம்ம வந்து சன்னா மசாலா ஹாட் வாட்டரில் ஊற வச்சோம் இல்லையா? இப்போ அதுவும் வெந்துடுச்சு. உருளைக்கிழங்கு வேக வச்சு செஞ்சுட்டு மசாலா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அதேமாதிரி மாவு நம்ம சப்பாத்தி செய்ய போகிறோம் இல்லையா? நான் வந்து இது மாதிரி மாவு நீங்கள் தேய்க்கும் போது ஒரு நியூஸ் பேப்பரை கீழே போட்டுக்கிங்கன்னா கவுண்டர் டாப்பில் உங்களுக்கு மாவு சிந்தினாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி மாவு நீங்கள் நீளமாக தட்டிட்டு கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா கத்தியில் ஷேப்பில் வந்து ரவுண்ட் ஷேப்பே வராது உங்களுக்கு. வந்து சப்பாத்தி வந்து கோண கோணலாக இருக்கும். அதுக்கு நான் இன்னொரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். சப்பாத்தி இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம மாவு தேய்ப்போம் இல்லையா, அந்த மாவு மேலே தூவிக்கோங்க. இப்போ இது உங்களுக்கு டபுள் வேலை வந்து குயிக்காக முடியும். ஒன்று ஷேப் வர மாதிரி நல்லா பால் மாதிரி வந்துடும், ஷேப்பாக வந்துடும் பால்ஸ் நம்ம கையில் பிடிக்காம. இன்னொன்று நம்ம சப்பாத்தி தேய்க்கும் போது மேல் மாவு போடுவோம் இல்லையா, நம்ம இது மாதிரி பண்ணுறதுனால மேல் மாவு நம்மளுக்கு போட வேண்டிய வேலையே இல்லை. இப்போயே நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக பதமாக நம்மளுக்கு வந்துடும். அப்படியே எடுத்து நம்ம தேய்க்கிற வேண்டிய வேலை தான். நான் இங்கே உங்கள் லைவாக தான் செஞ்சு காமிச்சிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் மட்டும் ஷேக் பண்ணிங்கன்னா நான் அந்த பால்ஸ் வந்து கோணல மாலாக இருந்தாலும் ரவுண்ட் ஷேப் உருண்டையாக வந்துடும். அதேமாதிரி நைஸாக வந்துடும். அந்த ஈரத்தில் நம்ம அந்த உதிரி மாவு எல்லாம் ஒட்டிக்கிட்டு நம்ம தேய்க்கிற எக்ஸ்ட்ரா தேய்ச்சி கையில் கட்டையில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த உருண்டை வச்சு தேய்ச்சா ரொம்ப லேட் ஆகும் இல்லையா? இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குயிக்காக வேலை முடிஞ்சிடும். நான் அதுக்கு தான் நீங்கள் சன்னா மசாலாவும் செஞ்சு காமிச்சிருக்கேன், சப்பாத்தி நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா நல்லா பால் மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். பார்க்க நல்லா நைஸாக இருக்கும் அது பார்க்கவே. இதுக்கப்புறம் நம்ம மேல் மாவு போடாமல் நம்ம வந்து சப்பாத்தி தேய்க்கலாம் வாங்க. நான் ஒரு கையில் மொபைல் வச்சுக்கிட்டு எடுத்ததுனால அந்த ஒரு கையில் நான் ஷேக் பண்ணுறது காமிக்கிறேன், உருண்டை பால் பண்ணுறது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் வந்து உங்கள் லைவாக காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து மாவு எதுவும் நான் தூவவே இல்லை, அப்படியே நான் தேய்ச்சி எடுத்துக்கிட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட கட்டையிலே ஒட்டலை, சப்பாத்தி கட்டையில் எதுலையுமே நான் உருட்டு கட்டை எதுலையுமே ஒட்டலை பாருங்கள். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து கடகடன்னு சப்பாத்தியெல்லாம் நம்ம சுட்டு எடுத்துடலாம். ஏன்னா மாவு போட்டு தேய்ச்சிக்கிட்டு ஒவ்வொரு திருப்பி திருப்பி போடும்போது மேல் மாவு தூவி தூவி நம்ம தேய்ப்போம், ரொம்ப டைம் ஆகும். இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கட்டையில் வந்து அதிகம் வந்து நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணுற வேலையும் மிச்சம். அதேமாதிரி கவுண்டர் டாப்பில் நியூஸ் பேப்பர் போட்டு தேய்க்கிறோமோ அந்த மாதிரி அந்த மாவு செஞ்சனாலும் அதுவும் நம்மளுக்கு நீட்டாக இருக்கும் கிச்சனு. இது மாதிரி செஞ்சிங்கன்னா நிறைய உங்களுக்கு வந்து கிச்சன் வேலை வந்து டைம் நம்ம சேவ் பண்ணலாம். சீக்கிரமாக சமைச்சிட்டு வெளியே வந்து நீங்கள் உட்காந்துக்கலாம். ஹாயாக இல்லாட்டி மொபைல் நோண்டலாம், டிவி பார்க்கலாம். பாருங்கள், நான் எல்லாமும் அதே மாதிரி தேய்ச்சி வச்சுக்கிட்டேன். நான் வந்து ஒரு கையிலே நான் மொபைல் வச்சு எடுத்ததுனால நான் ஸ்டாண்டில் வைக்காமல் உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்ருக்கேன். அதுதான் வீடியோ வந்து ஆடுது.
பாருங்கள், அதை கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லை பாருங்கள். அந்த மாவில் அழகாக நம்ம தேய்ச்சி எடுத்துகிட்டு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு, சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வாங்க சாப்பிட்லாம். குயிக்காக நான் வந்து ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவரில் சப்பாத்தியும் சன்னா மசாலா ரெடி பண்ணிட்டேன். நான் சொன்ன டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். குயிக்காக உங்கள் கிச்சன் எல்லாம் முடிஞ்சிடும். கண்டிப்பாக டிப் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்ச ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் போகலாம் வாங்க. நம்ம வந்து கீரை வாங்கிட்டு வந்து அதை க்ளீன் பண்ணி அதை அலசி எடுக்கிறதுக்குள்ள ரொம்ப டைம் ஆகிடும். அதுக்காக நம்ம அடிக்கடி கீரை செய்ய மாட்டோம். அங்கே பாருங்கள், நான் ஆல்ரெடி 2 தண்ணியில் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ண பிறகும் அதில் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். அதாவது நம்ம கீரை வந்து எப்படி க்ளீன் பண்ணாலும் ஏற்கனவே பழைய கீரை அதில் வரும். அந்த அழுகு போன கீரைலாம் வந்து அதில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அந்த ஏற்கனவே பழைய கீரைலாம் நம்ம வந்து ஒவ்வொரு டைம் அலசும் போதெல்லாம் அது வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, கீரை வாங்கிட்டு வந்தோடனே கொஞ்ச நேரம் தண்ணியில் வச்சு நல்லா ஊற போட்டுடணும். நான் அப்படி தான் ஒரு 2-3 ஈட்டு நம்ம அலசி எடுத்துன பிறகும் எனக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பாருங்க, நான் அலசி சமைக்கலான்னு எடுக்கும் போது தான் அந்த பழைய கீரை அழுகி போனதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அது அப்படியே மலை கலக்கி வந்துக்கிட்டே இருக்கும், கருப்பாக அழுகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் எவ்வளோ நம்ம பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணாலும் கீரை பொறுத்த வரைக்கும் நம்ம கேர்ஃபுல்லாக சமைக்கணும். சில பேருக்கு கீரை சாப்பிட்டாவே நம்மளுக்கு லூஸ் மோஷன் ஆகிற மாதிரி இருக்கும். அது எதனாலனா இது மாதிரி நம்ம வந்து கவனக்குறைவால் தான். அதனால் கீரை வாங்கும் போது உடம்புக்கு எவ்வளோ நல்லதோ அந்தளவுக்கு நம்மளுக்கு ஒர்க்கு அதிகமாக இருக்கும் கீரையில். இங்கே பாருங்கள், சமைக்கும் போது இது மாதிரி நல்லா ஊற வச்சுட்டு சரி அப்புறம் க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த இது அந்த லீஃபில் இருக்கிற அழுக்கெல்லாம் ஒட்டிக்கிட்டு வந்துடும், நல்லா ஊறி போய் வெளியில் வந்துடும். நான் வந்து 3 டைம் அலசியும் எனக்கு பாருங்கள், நான் உங்களை லைவாக கையில் காமிச்சு பார்க்குறேன், தண்ணி எவ்வளோ க்ளீனாக இருக்குது. ஆனால் வந்து அது அழுக்கு மட்டும் அந்த அழுகி போன தூள் தூளாக அந்த எவ்வளோ வருது பாருங்கள். அதனால் கீரை வாங்கினா குறைஞ்சபட்சம் ஒரு 5 டைமாவது நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். நான் வந்து 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ண பிறகு எனக்கு வந்து அதாவது அழுக்கெல்லாம் போயிடும், அதுக்காக தூசெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அது எதனாலனா நம்ம நல்லா ஊற வைக்கிறதுனால அந்த ஊறி போய் லீஃபில் இருக்கிற மண் அந்த அழுகி போனதெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கும். கீரையோட கீரையோட உராயும் போது அது ஒட்டிகிட்டு இருக்கும்போது கீரை இப்படி தான் இருக்கும் நம்மளுக்கு. இங்கே பாருங்க, நான் சூப்பராக கீரை ரெடி ஆகிடுச்சு. இந்த கீரை நான் எதில் செஞ்சு தெரியுங்களா? குக்கரில் செஞ்சேன். குக்கரில் செஞ்சால் கலர் சேஞ்ச் ஆகிடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் ஆகவே ஆகாது. அந்த கலரோட கீரை தன்மை பச்சை அப்படியே இருக்குது பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கலராக சாப்பிடும்போது. அந்த வந்து கீரையோட கலர் எப்போ மாறாகாது, மாறிட்டால் டேஸ்ட்டு போயிடும். அந்த இது யாரும் குக்கரில் செஞ்சால் நம்ப மாட்டீங்க. இந்த குக்கரில் செஞ்சது தான் நான் ஃபஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க, நான் அலசி வச்சுருக்கேன், குக்கரில் வச்சுருந்தேன். கண்டிப்பாக நீங்கள் சொன்ன டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சதா ஷேர் பண்ணிவிட்டு இந்த டிப்ஸில் நான் சொன்னதில் உங்களுக்கு எது ப்ளஸ் மைனஸ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அரைக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களாம் ரொம்ப ரொம்ப கொடுக்கலாம் அரைக்கீரை. மதியம் லஞ்சு ரெடி ஆகிடுச்சு. நைட் டின்னரும் உங்ககிட்ட செஞ்சு காமிச்சேன். அதனால் இன்றைக்கி நான் என்ன சமைச்சேன் அதெல்லாம் இன்றைக்கி நான் டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கிச்சன் வேலை குயிக்காக முடியறதுக்கும் எப்படி சமைக்கணும் கீரைன்றது நல்லா செஞ்சு காமிச்சிருக்கேன். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீரை ரெடி ஆகிடுச்சு. சேப்பங்கிழங்கு பொரியல் பண்ணி வந்தேன் அந்த லஞ்சுக்கு. சூப்பரான ஒரு சிம்பிளான லஞ்ச் தான் இது. கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye. ரொம்பவும் பிடிச்சதை எனக்கு மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.